ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to mom's diary. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கெசிடியா. இது வந்து சரி பசங்கள்லாம் இது வேணும்னு கேட்டாங்களா, சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சுங்க. நல்லா தான் வந்துச்சு, பசங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. இது எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு வந்து மைதா மாவுலேயே ஃபுல்லாக செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவும் மைதா மாவும் கலந்து எடுத்திருக்கேன். மூணு கப்பு கோதுமை மாவுனா ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து சால்ட்டு போட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி தான். ஆனால் சப்பாத்தி மாவுக்கு கொஞ்சம் இலகலாக பிசைஞ்சிருப்போம் இல்லையா, இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டு கையில் ஒட்டாமல் எண்ணெய் தடவி இதை கொஞ்சம் ரொம்ப நேரம் இது ஊறணும்ல, அதனால வந்து இதுக்கு அப்படியே வச்சுருந்தா மேலெல்லாம் ட்ரை ஆகிடுமா, அதனால் இதுக்கு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் எண்ணெயை தடவி அப்படியே ஒரு துணி போட்டு மூடி வச்சிடணுங்க. அது அப்படி வச்சுட்டா அது ஒரு ஒரு மணி நேரமோ இல்லை ஒன்றரை மணி நேரமோ ஊறலாம். அது மாதிரி இதை ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு மாவை ரெடி பண்ணி உருண்டி எண்ணெய் தடவி ஒரு துணி போட்டு மூடி வச்சாச்சு. இதை வச்சாச்சுங்க. அது ஊறட்டும். அதுக்கு அடுத்தது இதுக்கு ரெடி பண்ண வேண்டியது என்னென்ன இருக்குன்னா, இதை ஃபஸ்ட்டு இதை ஊறிட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே சப்பாத்தியும் நம்ம போட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த மாவு ஊறினோடனே அது எவ்வளோ மாவு இருக்கோ அதை பெரிய நம்ம சப்பாத்தி அளவுக்கு இல்லாமல் பெரிய பெரிய உருண்டையாகவே நம்ம இந்த மாவு இருக்குன்னா இதுக்கு ஒரு எட்டு இல்லை ஏழு வரும்னு சொன்னோன்னா ஈக்குவலாக சமமாக அந்த உருண்டையை டிவைட் பண்ணி நம்ம பெரிய பெரிய உருண்டையாக எடுத்து இதை வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அது அப்போ தான் எல்லாம் ஒத்தாப்பில் வரும். அது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம சப்பாத்தியை போடுற மாதிரி ரொம்ப மெல்லிசாக போடாமல் கொஞ்சம் திக்காக, சப்பாத்தியை விட இன்னும் கொஞ்சம் திக்காக போட்டு நான் இதில் வந்து அந்த பலகையில் உருட்டுறதை எடுக்க எடுக்கலை, சப்பாத்தி இது தோசைக்கல்லில் போடுறது மட்டும்தான் எடுத்திருக்கோம், அது வரல. ஆனால் அந்த போடுறதுக்கு வந்து நம்ம சோள மாவு இருக்கு இல்லையா, அதில் நம்ம அந்த போடுறதுக்கு ஒட்டாமல் வர்றதுக்கு பலகையில் உருட்டுறதுக்கு அதை டிப் பண்ணிக்கலாங்க. அதை டிப் பண்ணி எடுத்தோம்னா நல்லா போடுறதுக்கு வழ வழன்னு நல்லா வரும். சரி, நான் அது மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு இதை வந்து தோசைக்கல்லில் சூடு ஏறினோன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். வச்சுட்டு இதை ரெண்டு பக்கமும் போட்டு பரட்டி பரட்டி இந்த பாதி வெந்த மாதிரி கொஞ்சம் முட்டை முட்டையாக வரும்ல, அது மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி அது வரைக்கும் இதை உடனே இதுங்க முடியாது, ஏன்னா தீயை குறைச்சிட்டு சிம்மில் வச்சு தானே இதை போட்டு எடுக்கிறோம். அதனால் பொறுமையாக தான் அதை போட்டு போட்டு பரட்டி பரட்டி பாதி இந்த முட்டை முட்டையாக வந்த பிறகு பாதி வெந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி எடுத்து எல்லாத்தையும் போட்டு நம்ம எத்தனை எடுத்து வச்சுருக்கோமோ அத்தனையும் போட்டு எடுத்து இதை மாரி ஒரு துணியில் வச்சு அதை மூடிடணுங்க. மூடி வச்சிட்டோம்னா அடுத்தது நமக்கு இதுக்கு ஃபில்லிங்க்கு இதுக்குள்ளே வச்சு வைக்கிறதுக்கான இதெல்லாம் ரெடி பண்ணிக்கணும். இதுக்கு என்னென்ன தேவைன்னா பூண்டு, கொடமிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். பூண்டையும் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வெங்காயத்தையும் சாப்பரில் நல்லா சாப் பண்ணிக்கிட்டு கொடமிளகாயும் அது மாதிரி தான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். தக்காளியும் அது மாதிரி சின்னதாகவே கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே சாப் பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்ததுக்கு ஃபில் பண்ணும்போது தேவை வந்து நமக்கு மொசரல்லா சீஸ், அதையும் நம்ம வந்து ஒரு துருவி எடுத்து வச்சுக்கணும். அதையும் ஒரு பிளேட்டில் எல்லாம் துருவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை அரிஞ்சதெல்லாம் என்னென்னா ஒரு இருப்பு சட்டியில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி முதல்ல இந்த பூண்டை வந்து நல்லா நைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா வதக்கிட்டு அது வதங்கினோடனே நல்லா வாசனையாக இருக்கும். அது வதங்கினோடனே வெங்காயத்தை அடுத்தது வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் வெந்த கொஞ்சம் கலர் மாறினோடனே வெந் பரட்டினோடனே அடுத்தது வந்து குடமிளகாயை போட்டுக்கணும். குடமிளகாயும் போட்டு வதக்கிட்டு அடுத்தது தக்காளி போட்டு வதக்கிடணும். அதுக்கு அடுத்தது நம்ம இந்த ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு கப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துக்கிட்டு இதுக்கெல்லாம் தேவையான உப்பு, அதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு போட்டுக்கிறதுக்கு தனி மிளகாய் தூள், அதுக்கு இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன். அதுக்கு ரொம்ப காரம் தேவையில்லை இல்லையா, அதனால் அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஜீரக பொடி, அப்புறம் வந்து இதுக்கு வந்து மிக்சட் ஹெர்ப்ஸ்னு ஒரு ஒன்று வாங்கி வாங்கி வச்சுருந்தாங்க பசங்க, அதுவும் கொஞ்சம் அதில் போட்டுக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பீட்சாலெலாம் வரும் இல்லையா, அது மாதிரி அது கொஞ்சம் போட்டுக்கணும். அது கொஞ்சம் போட்டுக்கிட்டு நல்லா இதெல்லாம் பிரட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு சீஸையும் நல்லா துருவி, மொசரல்லா சீஸ் அதையும் துருவி வச்சுக்கணும். இதெல்லாம் ஆனால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆனால் பீட்சா டேஸ்ட்டு வருது, ஆனால் பீட்சா கிடையாது இது, இது கெஸிடியா. இதில் வந்து இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த சப்பாத்தியை அந்த துணியில் வச்சு கவர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஒரு சைடில் ஃபஸ்ட்டு இந்த மொசரல்லா சீ சீஸ் வச்சு துருவி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் ஒரு லேயர் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இது ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, இந்த ஃபில்லிங்ஸ் இந்த மசாலா இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் அதில் போட்டுட்டு நம்ம எத்தனை சப்பாத்தி போட்டு வச்சுருக்கோமோ அதுக்கு டிவைட் பண்ணி அதுக்கு எல்லாத்துக்கும் வர மாதிரி எடுத்து போட்டுக்கணுங்க. எடுத்து போட்டுட்டு இதை இந்த கறிகாய் இதெல்லாம் போட்டுட்டு அது மேலேயும் சீஸு போட்டுக்கணும். துருவி வச்சுருக்கோம்ல அந்த சீஸை அதில் போட்டுட்டு மேலே பா ஒரு பாதியில் போட்டு மேலே அதை கவர் பண்ணணும். கவர் பண்ணி நம்ம தோசை திருப்பியாலே கொஞ்சம் இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த நல்லா ரெண்டு பக்கமும் இதாக இருக்கும். அதனால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டு அது தோசைக்கல்லில் போட்டு மெதுவாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வேக விட்டு திரும்ப திருப்பி போட்டு ரெண்டு தடவை போட்டு பெரட்டி எடுத்து வச்சிட்டோன்னா இந்த சீஸ்லாம் மெ மெல்ட் ஆகி அதை நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லா நல்லாயிருக்கு, டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த சி இது கார்ன் போடுறோம்ல, அந்த கார்னும் ஸ்வீட் கார்னும் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அதுவும் நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த இந்த கரிகா கலவையே இந்த வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் எல்லாருக்குமே பிடிக்கும். அது இந்த கலவையும் சாப்பிட்றதுக்கு நல்லா. இதில் வேறு நம்ம வதக்கும் போதே நல்லா கொஞ்சம் வெந்துருதா, அதனால் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த மிளகாய்த்தூள், உப்பு, இந்த ஹேர்ப்ஸு, சீரகத்தூள் இது எல்லாமே போட்டிருக்கோமா, அதனால் அது எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டாகவும் இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. இது மாதிரி போட்டு கொடுத்தா எல்லாருக்குமே பிடிக்குங்க. அதை வந்து முழுசாக இருக்க அதை வந்து பாதியாக இப்படி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எல்லாருக்கும் எடுத்து வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக வந்துருந்துச்சு, எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. நீங்களும் ஆனால் இதை செஞ்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தான் அந்த இது ரெடி ஆகிருக்கு. நான் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்துட்டேன், அதனால தான் இவ்வளோ லாங்காக வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ தான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம் மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் இதில் போட்டிருக்கோம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ தான் சால்ட்டு சேர்க்குறோம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்துலேயும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு இதை இறக்கி வச்சுக்கணுங்க. இறக்கி வச்சுட்டா இப்போது இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அது கடகடன்னு போட்டு முடிச்சிடலாம். எல்லாமே இதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வைக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போட்டு எடுத்துடலாங்க. இதுதான் இப்போ மிக்சட் ஹெர்ப்ஸ் கொஞ்சம் போட்டாச்சு. போட்டுட்டு அது கடைங்களில் கிடைக்கிது. அது மிக்சட் ஹெர்ப்ஸ்னே ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்காங்க. சரின்ட்டு அதையும் வாங்கி வச்சுருக்கு, அதையும் போட்டாச்சு. அப்புறம் இந்த மாதிரி சப்பாத்தியில் ஒரு ஹாஃபில் இது மாதிரி ஃபஸ்ட்டு சீஸை போட்டுட்டு அடுத்தது இந்த ஃபில்லிங்கை போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் சீஸை போடணும். சீஸை போட்டுட்டு அதை க்ளோஸ் பண்ணி நம்ம இந்த தோசையில் இப்போ இருக்குது இல்லையா, அதால் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடணும். அந்த சீஸ்லேயே அதுவும் கொஞ்சம் ஒட்டிக்கும், இந்த கறிகாலாமும் வெளியில் வராமல் இருக்கும். அது மாதிரி போட்டுக்கணும். இதெல்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டுக்கிட்டோம்னா சீஸ் தான் எல்லாருக்குமே பிடிக்குமா, அதிகமாக கூட போட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் இல்லை, நமக்கு எவ்வளோ வேணுமோ டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். சீஸ் எல்லாருக்குமே பிடிக்கும், அதனால் இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் ஹீட்டில் மெல்ட் ஆகி வேறு வருமா, அதை பிரிக்கும் போதே எல்லாருக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். அது மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இது மாதிரி ரெடி பண்ணி வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துகிட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. எல்லா பக்கமும் நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே தோசைக்கல்லில் எண்ணெயை தடவிட்டு போட்டு அதுலேயும் ரெண்டு பக்கமும், ஆனால் அந்த இது எல்லாம் ஃபில் பண்ணியிருக்கோமா கொஞ்சம் பொறுமையாக எடுத்து போடணும். எடுத்து போட்டுட்டு ரெண்டு பக்கம் பெரட்டும் போதும் கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக எடுத்து போட்டோம்னா அந்த இதெல்லாம் வெளியில் வராமல் அது மாதிரி கொஞ்சம் இதுலேயும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா ஒன்று ஒரு ரெண்டு பீஸ் இந்த இதெல்லாம் ரெண்டாக கட் பண்ணிவிடுவோம் இல்லையா, அது சாப்பிட்டாலே போதும் நமக்கு. டின்னர் வேணும்னு அப்புறம் அவசியம் இல்லை. இதோடையே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கும் சாப்பிட்டோம்னா. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் வந்திருக்கு. நம்ம ரெசிபி இல்லைனாலும் இது எல்லாருக்கும் பிடிக்கிது. இந்த நம்ம சப்பாத்தி இது போடுவோம்ல, அந்த கோதுமை மாவு தானே நிறைய சேர்த்துருக்கோம். அதனால் மைதா மாவு இல்லை, இது கோதுமை மாவு தான் ஃபுல்லாகவே முக்கால்வாசி சேர்த்துருக்கோம். கொஞ்சம் தான் மைதா மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கோதுமை மாவுலேயே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக அந்த இதுவாக வரத்துக்காக மைதா மாவு கொஞ்சம் இழுத்தா அப்படி வரும்ல, அது மாதிரி சாஃப்டாக, அதுக்காக அந்த ஒரு கப்பு மாவு வந்து மைதா சேர்த்துக்கலாம். இது மாதிரி போட்டு பிளேட்டை பக்கத்துலேயே வச்சுட்டு இப்படி ஈஸியாக எடுத்துட்டோம்னா நல்லா வந்துடும். இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கட் பண்ணிவிட்டு அதை இப்படி எடுத்து பார்த்திங்கன்னா பார்த்தா சீஸ் அப்படியே மெல்ட் ஆகி இப்படி எடுக்கும்போதே நல்லா இதாக வந்திருக்கும் பாருங்கள். கட் பண்ணும்போதே இதில் தெரியுது. இது மாதிரி தாங்க இருக்கும். பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Mom's diary சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.